கரூரில் பணி நிறைவு பெற்ற ஜவுளி பூங்காவை கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழகம் முழுவதும் பதினேழு சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதில் கரூர் மாவட்டத்தில் மட்டும் எட்டு இடங்களில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படுவதாக தெரிவித்தார். அவற்றில் நிறைவு பெற்ற ஒரு பூங்கா இன்று திறந்து வைக்கப்பட்டதாக கூறினார்.
தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த முன்னேற்றத்துக்காக எங்களுக்கு ஆணையிட்டு இப்போ இன்னைக்கு இந்த மினி டெக்ஸ்டைல்ஸ் பார்க் பணம்பாக்கத்தில் இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட்டாக வந்துட்டு பத்தாயிரம் கோடி பெரிய இண்டஸ்ட்ரி.
அண்ணா, ஃபோனு கொஞ்சம் வெளியில் அருளண்ணே. அருளண்ணே, ஃபோனு கொஞ்சம் வெளியில் வாங்க.
அதே மாதிரி leather, நான் லெதர் ப்ளஸ் டூ ஃபேக்ட்ரி கொண்டு இருக்குது. அதில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு வேலை.